ஓம் நம சிவாய. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் தேவர்களில் மிக உயர்ந்தவராயிருக்கர், தேவசிம்மமாயிருக்கர் அப்படின்னு சொல்லித்து அடுத்த 964வது திருநாமம் சொல்கிறது ஓம் நரரிஷபாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா மனிதர்களில் மிக உயர்ந்தவர் அப்படின்னு. இதுக்கு முதல் நாமத்தில் தேவர்கள்லேயே மிகச்சிறந்தவர் மிக உயர்ந்தவர்னு சொல்லித்து அதுக்கு முன்னால் போற்றுதற்குரியவர் அப்படின்லாம் புகழ்ந்தது. அடுத்த இதில் 964 சொல்கிறது மனிதர்களில் மிக உயர்ந்தவர் அப்படின்னு. ஏன்னா தேவர்களில் மிக உயர்ந்தவராக இருக்கிறது அது பெரிய ஒரு சிறப்பு அப்படிதான்னா கூட மனிதர்களில் மிக உயர்ந்தவராக இருக்கார் அப்படின்னா எப்படி? எவ்வளவோ அவதாரம் பண்ணியிருக்கார், எத்தனையோ உருவத்தை எடுத்துன்னு வந்திருக்கார், எத்தனையோ பேருக்கு அருள் செய்யறதுக்காக என்னெல்லாமோ லீலை பண்ணியிருக்கார் இல்லையா? இதெல்லாம் எதை காமிக்கிறது? இவரோட உயர்ந்த குணத்தை காமிக்கிறது. இது மனிதர்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்க வேண்டிய ஒரு குணாதிசயம். யாருக்கு என்ன ஒரு துன்பம், யாருக்கு என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னாலும் உடனேயே அவர்களுக்கு ஓடிப்போய் உதவி செய்யறது அப்படிங்கிறது அந்த இரக்க குணம், அன்பு. அந்த அன்பு இருக்கிறதே தானே இரக்கம் வருது. அடுத்தவர்கள் கஷ்டப்படுறத பார்த்தா அவள் இறங்குறா, உடனே உதவிக்கு ஓடி வரா அப்படின்னா எதனால? அவர்கள் எல்லாத்தையும் அன்புமயமாக இருக்காங்கிறதானே வெளிப்படுத்துறது. அதை போல தான் இந்த மனிதர்கள்ட்ட இருக்க வேண்டிய அன்புமயமான அந்த இரக்கமான வடிவமே இவரோட வடிவமாக இருக்குது. அதனால மனிதர்களை நரரிஷபாயன, நர ரிஷபம் அப்படின்னா அதாவது எப்படி சிங்கம் சிங்கம்னு சொல்கிறோமோ அது மாதிரி எருது அப்படின்னு சொல்கிறது, அது ஒரு உயர்ந்ததாகவும் சொல்கிறது. அப்படிதான் இவர்கள் மனிதர்களில் ஒரு உயர்ந்த ஏரா இருக்கார் அப்படிங்கிறதுனால நரரிஷபாய நமஹா அப்படின்னு. இப்படி மனிதர்களில் மிக உயர்ந்தவராக இருக்கார் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. இவர் எப்படி தேவர்களுக்கு தேவதையாக இருந்து அனுகிரகம் பண்ணுறாரோ அதை வந்து மனித சமயத்துக்கு மனிதருக்கு மனிதராகவே வந்து எப்படி உதவி பண்ணுறார் அப்படிங்கிறது. நாட்டு பெண்ணுக்கு நன்மை அளித்தலையிலே அப்படின்னு தியாகேச பெருமான் லீலையில், தியாகேச பெருமான் லீலையெல்லாம் ரொம்ப அசாத்தியமாக இருக்கும், அபூர்வமாக இருக்கும்.
இது நாட்டு பெண்ணா யார்? மருமகள், மாமியார் மருமகள். இந்த மருமகளுக்கு நன்மை அளித்தலிலே அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னா, காவேரிக்கரையில் கோபுரி அப்படிங்கிற ஒரு ஊரில் கௌரி அப்படின்னு ஒரு வணிக பெண் இருந்தா. இந்த அம்மா நல்ல குலத்தில் பிறந்து நல்ல ஒரு பழக்க வழக்கத்தோடு இருக்கக்கூடியவ தான். திருமணமாச்சு. இப்படி வரத்தே இந்த அம்மாவுக்கு என்னமோ தெரியல, இந்த உலக வாழ்க்கையில் இதிலெல்லாம் பற்று இல்லாத இருந்தது, குடும்ப வாழ்க்கையில் ஒரு ஈடுபாடு இல்லாத இருந்தது. இதை மாதிரி சில பேருக்கெல்லாம் இருக்கும், அது அவர்களோட பூர்வ ஜென்ம அந்த வாசனை. அதனால் இந்த கௌரிங்கிற இந்த அம்மாவுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில் அப்படி ஒரு ஈடுபாடு இல்லாத, அதனால அந்த குடும்பத்தில் என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அதுக்கு உண்டான அந்த ஈடுபாடு இருந்தால் தானே அதில் நம்ம வேலை செய்ய போகிறோம். இந்த ஈடுபாடு இல்லாததுனால, குறைவாக இருந்ததுனால அதுக்கு ஏற்றாப்பில் ஈடு கொடுக்க முடியல, புகுந்த வீட்டில் அதுக்கு ஏற்றாப்புல ஈடு கொடுக்க முடியல அப்படின்னா கணவன் அலட்சியம் பண்ணுறார். பண்ணினா இந்த அம்மா வேறு வழி இல்லை, அங்கேருந்து பிரிஞ்சு வராப்பில் ஆகிடுத்து. பிரிஞ்சு வந்து துணை இல்லாத கலங்கின்னு இருக்கா. அப்படி காட்டில் இருக்கிறதே தான் வந்து காட்டு வழியால் வரத்தே தியாகேஷ பெருமான்ட்ட வேண்டிக்கிறா. இப்படி நல்லபடியாக தான் வாழ்க்கை அமைஞ்சது, நல்ல குடும்பம்தான், நல்ல கணவர் தான், ஆனால் எனக்கு என்னமோ அதில் பற்று வரமாட்டேங்கிறது, அதில் ஈடுபாடு வரல, என்னால் சரியாக ஒரு குடும்ப தலைவியாக என்னால் இருக்க முடியல, ஆனால் இதை எப்படி போக்கிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு நீ தான் அருள் பண்ணணும் அப்படின்னு இதுங்கிறது வேண்டிக்கிறா. எனக்கு ஒரு கொஞ்சம் நல்ல புத்தியை கூட இதில் எல்லாம் என்னமோ தெரியாது, நான் என்னோட வினை பயன், அதனால் எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு தான் இருக்கணும்னு இருக்குது, அதுக்கு தான் திருமணம் ஆகிருக்கு, அதை சரியாக நடத்துகிறாப்புல நீ தான் எனக்கு ஒரு நல்ல புத்தி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வேண்டுறா. இப்படி வேண்டினாலோ இல்லையோ ஒரு வயசான கிழவராக சிவபெருமான் வர இந்த பொண்ணுக்கு எய்த்தாப்பில் வந்து, நீ யாருமா இப்படி தனியாக ஒரு பெண்மணி காட்டில் போயின்னு இருக்கே அப்படின்லாம் எல்லாம் விசாரிச்சுட்டு, உனக்கு என்ன பிரச்சனை, உன்னை பார்த்தா வாடின முகமாக இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த அம்மா சொல்கிறா, கௌரி சொல்கிறா எல்லாம், எனக்கு நல்ல விதத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன், நல்ல குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தேன், எங்கள் அப்பா நன்னா கல்யாணம் தான் பண்ணி கொடுத்து நல்ல புகுந்த வீட்டில் இருக்கிறாப்புல தான் இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ அந்த குடும்ப வாழ்க்கையில் அவ்வளவு ஈடுபாடு இல்லாததுனால, பற்று இல்லாததுனால என்னால் சரியாக அதில் இருக்க முடியல, என்னால் நான் பிரிஞ்சு வராப்புல இருக்குது அப்படின்லாம் சொன்னால், இதை பார்த்த உடனே பெண்களுக்கு உண்டான தர்மத்தை உபதேசம் பண்ணுற வந்த கிழவராக வந்த சிவபெருமான்.
அந்த அம்மாவுக்கு உபதேசம் பண்ணி, நீ எப்போ இப்படிலாம் எதை எதெல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்லாம் எல்லாம் ரொம்ப விவரமாக சொல்கிற. இந்த காலத்தில் நாம் சொல்லணும் அப்படின்னா கவுன்சிலிங் அப்படிம்போம். ஒரு நமக்கு ஒரு இடத்துல ஒரு விஷயம் சரியாக புரிதல் இல்லாத அதில் நாம் சரியாக நம்ம கடமையை செய்ய முடியல அப்படின்னா அந்த செயலோட அந்த ஒரு காரியத்தோட என்ன அதோட விஷயம் என்ன, அதை எப்படியெல்லாம் பண்ணினா நம்ம சிறப்பாக பண்ணலாம் அப்படின்லாம் நமக்கு ஆலோசனையெல்லாம் கொடுக்குறா இல்லையா, கவுன்சிலிங். அது மாதிரி சிவபெருமானை வந்து இந்த கௌரிக்கு கவுன்சிலிங் காட்டல. குடும்ப வாழ்க்கையில் எப்படி ஒரு பெண்மணி நல்ல மனைவியாக நல்ல குடும்பத் தலைவியாக சிறப்பாக செயலாற்றுறது, நல்ல பேர் எடுக்கிறது அப்படின்னு சிவபெருமான் ரொம்ப விவரமாக அந்த கௌரிக்கு உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணிட்டு உடனே சொல்ல, நீ திரும்பி வீட்டுக்கு போ, உன் புகுந்த வீட்டுக்கே போ, உன்னை அவ ஒன்றும் திருப்பி நல்லபடியாக தான் ஏற்றுப்பா, நீ நல்லபடியாக இப்போ இன்னுமே நீ உன்னோட மனைவிங்கிற ஸ்தானத்தில் குடும்பத் தலைவியாக நல்ல விதமாக எல்லாம் பண்ணுவ, சிறப்பாக எல்லாம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு ஒன்று சொல்ற. இது மட்டும் இல்லை, இனிமேல் நீ அந்த ஊரில் இருக்கிற இது மாதிரி எந்த பெண்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீனே உபதேசம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆயிடுவ, ஒரு முன்மாதிரியாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டு வா அப்படின்னு திடீர்னு பார்த்தா மறைஞ்சு போயிட்டார் வந்த கிழவர். இப்படி எய்த்தாப்பில் கண் எதிர்க்க வந்தவர் நம்மளோட இத்தனை நேரம் பேசினவர் திடீர்னு மறைஞ்சு போனோன்னு இந்த அம்மாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம்தான் புரியுது, ஓ நம்ம வேண்டின்னு தியாகேஷ பெருமான் தான் இப்படி வந்திருக்கார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. இனிமே நமக்கு கவலை இல்லை அப்படின்ட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்பி வரப்போகிறா. இந்த அம்மா திரும்பி வந்தால் கணவனோ இவ முன்னால் சரியில்லைன்னு தானே திருப்பி அனுப்பிச்சிருக்கார், போயிருக்கா. இப்போ திரும்பி வந்தால் இவ எப்படி இருக்கான்னு அவளுக்கு இவ தெரிஞ்சிருக்கா, இவளுக்கு நல்லபடியாக நல்ல புத்தி வந்திருக்குங்க அவளுக்கு எப்படி தெரியும்? அதனால திரும்பி வர சமயத்தில் என்ன ஆச்சு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதையான காளி, அந்த காளி தேவி இந்த கணவனோட கனவுல போய் உன் மனைவிக்கு தியாகேஷ பெருமானே வந்து குருவா வந்து உபதேசம் பண்ணியிருக்கார், நல்புத்தி சொல்லியிருக்கார், அதனால் இப்போது அவள் வீட்டுக்கு வரா, வந்தால் அவளை வச்சுன்னு நீ நல்லபடியாக கொடுத்தனம் பண்ணலாம், ஏதோ முன்னால் அப்படி இருந்தாலே அப்படிங்கிறதுனால நீ சந்தேகமே பட வேண்டாம், சிவபெருமானே வந்து அவளுக்கு உபதேசம் பண்ணியிருக்கார், வழிகாட்டியாக இருப்பெல்லாம் சொல்லியிருக்கார், அருள் பண்ணியிருக்கார். அதனால் இப்போது வரத்தையே புது மனைவியாக தான் வரா, நல்ல சிறந்த சிறப்பான மனைவியாக தான் வரா, நீ அவளை ஏற்றுன்னு கொடுத்தனம் பண்ணணும்னு காளி வந்து அந்த கணவனுக்கு சொல்ல அவருக்கு உடனே ஆச்சரியமாக இருந்தது. உடனே அவர் என்ன பண்ணார், ஏந்துண்டு எல்லாம் தன்னோட மனைவியை வரவேற்கிறதுக்கு குடும்பத்தில் எல்லாத்தையும் சொல்கிறார், இது மாதிரி ஆயிருக்கான், இது மாதிரி ஆயிருக்கான்னு.
இந்த அம்மா வீட்டுக்குள்ளே கௌரி வரத்துக்கும் இந்த கணவனுக்கு தான் இந்த மனைவிக்கு சிவபெருமானை வந்து எல்லாம் அருள் பண்ணி உபதேசம் பண்ணார்னா, கணவனுக்கு யார் வந்து சொல்லியிருக்கா? தேவியான காளி தேவியே வந்து சொல்லியிருக்கா. இப்படி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறா அப்படின்னா அந்த தம்பதிகளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதை விட ஆனந்தமாக எப்படி இருக்கிறதுக்கு வேறு என்ன பண்ணணும்? அப்படி ரெண்டு பேரும் குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கா சௌக்கியமாக. இந்த விஷயம் இந்த கணவனுக்கு மட்டும் வந்து காளி சொல்லலை, அந்த ஊரில் இருந்த பெண்களுக்கெல்லாமும் சொல்லினான். இப்படி ஒரு கௌரிக்கு இப்படி ஒரு பாக்கியசாலி உங்கள் ஊரில் இருக்கா, உங்களுக்கு ஏதானும் எந்த ஒரு குறையாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவள்கிட்ட போய் நீங்கள் தீர்த்துக்கலாம் தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன ஆயிடுத்துன்னா ஊரில் இருக்கிற பெண்கள் எல்லாரும் இந்த கௌரிகிட்ட வந்து உபதேசம் கேட்குறாப்புல ஆயிடுது. சிவபெருமான் அதையே தானே சொல்லி அனுப்பிச்சார். இப்போ உனக்கு மட்டும் நல்புத்தி இல்லை, நீ இனிமேல் யாருக்கெல்லாம் குறை இருக்கோ அவள் எல்லார் குறையும் போக்குறாப்புல அவர்களுக்கு நல்லறிவு புகட்டுறாப்புல உனக்கு சாமர்த்தியம் வரும், அந்த ஒரு திறமை வரும் அப்படின்லாம் சொல்லி தானே அருள் பண்ணி அனுப்பிச்சிருக்கார். இப்போ எல்லாருக்கும் வழிகாட்டியாக இந்த கௌரியும் இருக்கா அப்படின்னா இதான் தியாகேஷ பெருமானோட பெருமை. சிவபெருமானோட பெருமை என்ன அப்படின்னார், இவாளுக்கு மட்டும் இல்லை, இந்த இவர் மனிதனாக வந்து அதனாலேயே நரரிஷபாய் அப்படின்னம்னா ஒருத்தருக்கு நல்லறிவு கொடுத்துட்டோன்னா அந்த ஒருத்தர் மூலியமாக பல பேருக்கு நல்லறிவு கிடச்சி எல்லோரோட வாழ்க்கையும் சிறக்கிறது அப்படி. அதனால நரரிஷபாய நமஹா அப்படிங்கிறது. அடுத்த 965வது திருநாமம் ஓம் விபுதாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் விசேஷமான அறிவு படைத்தவர் அப்படின்னு, அதாவது கூர்மையான அறிவு படைத்தவர். புதன் புதன் அப்படின்னாலே அறிவாளி அப்படின்னு அர்த்தம். அதுவும் விபுதாய நமஹா அப்படின்னா விசேஷமான அறிவு படைத்தவர் அப்படின்னு அர்த்தம். கூர்மையான அறிவு. கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே மாணிக்கவாசக பெருமான் சொல்றாரே. அப்படி கூர்த்த மெய்ஞானத்தால் அப்படின்னா அதான் இந்த நுண்ணறிவுனால இவர் எப்பேற்பட்டவராக இருக்கார்னா, இந்த சிவபெருமான்கிட்ட யாருக்கு பக்தி வருது அவரோட பெருமையை புரிஞ்சுக்கிறான்னு, யாரெல்லாம் நல்ல நுண்ணறிவு இருக்காளோ ரொம்ப கெட்டிக்காராளாக இருக்காளோ அவளுக்கு தான் சிவபெருமானோட பெருமை தெரியும், அவர்கிட்ட பக்தி பண்ணுவா அப்படின்னு இதை சொல்கிறார். அப்படி விசேஷமான அறிவு படைச்சவராக இருக்கார் அப்படின்னா அவள்கிட்ட எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சுலபமாக அவ தீர்த்துடுவா. நமக்கு பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியாத நமக்கு கஷ்டம் வர்றதுக்கு காரணமே என்னென்னு, அந்த கஷ்டத்தை அதோட விஷயத்தை சரியாக புரிஞ்சுண்டு அதை நாம் எப்படி நாம் கையாண்டு அதுக்கு உண்டான சரியான பலன் என்ன, அதுக்கு என்ன மருந்து அப்படின்னு கண்டுபிடிக்க தெரியாததுனால தானே. அப்படி இவர் அப்படியா இருக்கார் இல்லையே. எத்தனை நாம் பார்க்குறோம், எத்தனை சமயத்தில் எத்தனை பேருக்கு இடர தீர்க்கிறார். இதுக்கு முன்னால் பார்த்தோமே, பார்க்குறதையே அந்த அம்மாவுக்கு தன்னோட குடும்ப வாழ்க்கையை எப்படி சரியாக புரிஞ்சுன்னு நடத்தணும்னு தெரியாததுனால தானே இப்படிலாம் கஷ்டம் வந்தது. இவர் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணார். இப்படி பல சந்தர்ப்பங்களை இதுக்கு முன்னால் ஒன்று பார்த்தோம். ஒரு அரக்கன் வந்து கமலாம்பிகைக்கும் தியாகேச பெருமானுக்கும் திருமணம் நடக்கிறதே பொறாமையினால அங்கே நடக்கிற மங்களவாத்தியங்கள்லாம் ஒலிக்க முடியாத பண்ணினார். அப்போ தியாகேச பெருமான் தான் அதை ஒலிக்கிறாப்புல திருப்பி ஓசையை கொடுத்தார் அப்படின்னு. அந்த அரக்கனோட தம்பி அவன் என்ன பண்ணான், தன் அண்ணாக்கு இப்படி ஒரு அவமானம் வந்துடுத்தே அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணான், இன்னொரு சமயத்தில் ஆரூரில் தீப உற்சவம், கார்த்திகை தீப உற்சவம் நடக்கிறதே ஒரு வழக்கும் எரியாத பண்ணிட்டார். பண்ணினா எல்லாரும் வருத்தப்படுறா, சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறா, என்ன இப்படி நல்ல நாள் அதுமா விளக்கெல்லாம் எரிய மாட்டேங்க, எத்தனை ஏற்றினாலும் அது ஒளி குண்டி இருக்குது இப்படிலாம் பார்த்தா இது எதனாலன்னு தியாகேஷ பெருமானுக்கு தெரிஞ்சது. அண்ணாக்கு அப்படி நடந்ததுங்கிறதுனால தம்பி இப்படி வஞ்சனையிலால பண்ணுறான் அப்படின்ட்டு என்ன பண்ணார், அந்த தம்பிக்கு இந்த வீட்டில் இங்கே விளக்கு எரியாத பண்ணாரா, அவருக்கு வயிறு வாயெல்லாம் எரியறாப்புல பண்ணிட்டார். ஒரே தக தக தகன்னு உஷ்ணம் இது. அவர் அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அதனால வந்து இவர் காலில் விழுந்து மன்னிச்சுக்க சொல்லி அப்புறம் அவரை அந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றி தீபமெல்லாம் எரிய பண்ணினார். இது ஜனங்களுக்கு தெரியாது. ஏன்னா அசுரர்கள்லாம் பண்ணினா அவள் நேரம் வந்தே பண்ண மாட்டா. அவளோட சக்தியினால், இந்த மாயா சக்தியினால் ஏதோ இருந்த இடத்துலேருந்தே இவ்வளோ இடைஞ்செல்லாம் பண்ணுவா. இதெல்லாம் அவாவா இருந்த இடத்துல யார் பண்ணுறா எப்படி பண்ணுறான்னே தெரியாத ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா, பிரச்சனை வந்ததுன்னா அதை எப்படி தீர்க்கிறது, அது யாரால் தீர்க்க முடியும்னார். நல்ல கூர்மையான நுண்ணறிவு உடையவாளால் தான் தீர்க்க முடியும். அப்படி இந்த கூர்மையான அறிவு உடையவராகவும் இருக்கார், அடியார்களுக்கு அருள் செய்கிறார் அப்படின்னு தெரியறது. அதனால விபுதாய நமகான்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கிற அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.